அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். வேதிவினை வேகவியல் இந்த பாடத்திலிருந்து எடுத்துக்காட்டு ஆறு இந்த ப்ராப்ளமை தான் இந்த வீடியோவில் சால்வ் பண்ண போகிறோம். கொஷின் என்னன்னு பார்த்துடலாமா? ஒரு முதல் வகை வினையானது தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி ஒன்பது பர்சன்ட் நிறைவடைய தேவையான நேரமானது அவ்வினை பாதியளவு நிறைவடைய தேவையான நேரத்தைப் போல தோராயமாக பத்து மடங்கு என காட்டுக. இந்த கொஷினில் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. அந்த ஸ்டேட்மெண்ட்டை நம்ம ப்ரூவ் பண்ணணும். இந்த ஸ்டேட்மெண்ட் என்ன சொல்லுது? ஒரு முதல் வகை வினையானது, இதுதான் முதல்ல நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. காரணம், இதை பேஸ் பண்ணி தான் இந்த கொஷினுக்கான ஃபார்முலாவை எடுக்க போகிறோம். தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி ஒன்பது பர்சன்ட் நிறைவடைய, அப்போது இங்கே பர்சன்ட்டுன்னு ஒன்று கொடுத்துருக்குறாங்க இல்லையா? ஸோ அதை பேஸ் பண்ணி இந்த வினைப்படு பொருளோட தொடக்க செறிவு, துவக்க செறிவு ஹண்ட்ரட் எம்னு வச்சுக்கலாம். அதை ஆக்சுவலாக நம்ம எப்படி ரெப்ரசன்ட் பண்ணுவோம்? ஏ நாட் அப்படிங்கிறது தான் துவக்க செறிவு. ப்ராக்கெட் போட்டுடுறேன். பர்சன்டேஜ் கொடுத்துருக்கிறதுனால இதை ஹண்ட்ரட் எம்னு வச்சுக்கிறேன். இப்போ தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி ஒன்பது பர்சன்ட் நிறைவடைஞ்சு போச்சு, சரியா? நமக்கு நிறைவடைஞ்சதெல்லாம் தேவையில்லை. அந்த நேரத்தில் எவ்வளவு வினைப்படு பொருள் இருக்குது அப்படிங்கிறது தான் நம்ம ஃபார்முலாவில் ஏன்னு ரெப்ரசன்ட் பண்ணுவோம், சரியா? எவ்வளவு நிறைவடைஞ்சிச்சோ, எவ்வளவு வினை புரிஞ்சு போச்சோ அது கிடையாது. எவ்வளவு வினை புரியாமல் ஏவா இருக்கோ அதோட செறிவு தான் ஏ செறிவு. அப்போ அதை எப்படி கண்டுபிடிக்கிறது? ஹண்ட்ரட் மைனஸ் தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி ஒன்பது நிறைவடைஞ்சிருக்கு, பார்த்தீங்கன்னா ஜீரோ புள்ளி ஒன்று. ஸோ ஜீரோ புள்ளி ஒன்று எம், கரெக்டா? ஸோ தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி ஒன்பது ச பர்சன்ட் அப்படிங்கிறத பேஸ் பண்ணி இந்த ரெண்டு பேர் இதுவாக தான் இருக்குன்றதை கண்டுபிடிச்சிட்டோம். தேவையான நேரமானது, ஸோ நூறு வந்து புள்ளி ஒன்றா மாறுறதுக்கு தேவையான நேரம், அதாவது டி தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி ஒன்பது பர்சன்ட் நிறைவடைஞ்சிடுச்சு. இது நிறைவடைகிறதுக்கு தேவையான நேரம், சரியா? Is equal to அவ்வினை பாதி அளவு நிறைவடைய, அப்போ பாதி அளவு நிறைவடைய தேவையான நேரம், நேரம்ன்றதுக்காக டி, பாதி அளவு நிறைவடைய அப்படிங்கிறதுனால ஃபிஃப்டி பர்சன்ட், அதாவது இது டி ஹாஃப். அப்போ தான் உங்களுக்கு டக்குன்னு இந்த ஃபார்முலா ஞாபகத்துக்கு வரும்.
இதை மாதிரி பத்து மடங்கு என காட்டுக. அப்போ இதை மாதிரி பத்து மடங்குனா இன்ட்டு பத்து. ஸோ இந்த கொஷினை ஒரு சின்ன ஈக்குவேஷனாக அப்படியே ஷார்ட்டாக சொல்லிடலாம். பாருங்கள், ஒரு முதல் வகை வினையானது தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி ஒன்பது பர்சன்ட் நிறைவடைய தேவையான நேரமானது அவ்வினை பாதியளவு நிறைவடைய தேவையான நேரத்தை போல பத்து மடங்கு என காட்டுக. ஸோ இதை தான் நம்ம ப்ரூவ் பண்ண போகிறோம். So T ninety nine point nine percent இதிலிருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ முதல் வகை வினைக்கான ஃபார்முலா உங்களுக்கு ஞாபகம் இருக்கணும். என்ன formula? T is equal to two point three zero three by K log A naught செறிவு பை ஏ செறிவு. கரெக்டாக? இப்போ this is equal to இதில் சப்ஸ்டியூட் பண்ணுறோம் two point three zero three by K. கேவோட மதிப்பு இங்கே எங்கேயாவது கொடுத்துருக்காங்களா? இல்லை, அதனால நம்ம அப்படியே வச்சுப்போம். அதுக்கப்புறம் என்ன இருக்குது? Log A naught. A naught எவ்வளவு? ஹண்ட்ரட். ஹண்ட்ரடை நான் என்ன பண்ணுறேன்? டென் ஸ்கொயர்னு வச்சுக்கிறேன். சரியா? பை ஏக்கு செறிவு ஜீரோ புள்ளி ஒன்று, டென் பவர் மைனஸ் ஒன்றை வச்சுக்கிறேன். இது வந்து டென் ஸ்கொயர்டு எம்மு, இது வந்து ten power minus one M. சரியா? இப்போது இதை மட்டும் சால்வ் பண்ணுற பாருங்க. Ten squared by ten power minus one is equal to ten squared அப்படியே இருக்கட்டும். இந்த டென் பவர் மைனஸ் ஒன் மேலே வரப்போ டென் பவர் ப்ளஸ் ஒன். இப்போது அடிப்படையில் ஒன்றா இருக்கிறதுனால பவரை நம்ம ஆட் பண்ணிக்கலாம், ten cube. So ten squared by ten power minus one வந்து டென் கியூப். ஸோ அதை இங்கே எழுதுகிறேன். This is equal to two point three zero three by K log ten cube. கரெக்டாக? இப்போது லாக் பவர், லாகுக்கு யாராவது பவர் இருந்தால் அந்த பவர் முன்னாடி வந்துடுவாங்க. அப்போ இது என்ன ஆகிடும்? த்ரீ லாக் டென் ஆகிடும். So this is equal to two point three zero three by K, இது வந்து த்ரீ லாக் டென். இப்போ லாக் டென்னோட value log ten base ten, இதோட வேல்யூ வந்து ஒன்று. அதனால மூணு இன்ட்டு ஒன்று மூணு இருக்கும். அப்போ ஈக்குவேஷனில் என்ன இருக்கும்? Two point three zero three into three தான் இருக்கும். இப்போது இந்த two point three zero three த்ரீயையும் பெருக்குங்க. This is equal to மூணு ஒம்பது மூணு ஜீரோ ஜீரோ மூணு ஒம்பது புள்ளி மூணு ரெண்டு ஆறு பை கேன்னு இருக்கும். கரெக்டாக? இப்போது நான் இதை என்ன பண்ணுறேன், நம்ம சௌகரியத்துக்காக இதை பத்து இன்ட்டு ஜீரோ புள்ளி ஆறு ஒம்பது ஜீரோ ஒம்போதுன்னு போடுறோம். ரைட்டா? பை கே. புரியுதா உங்களுக்கு? ஆறு புள்ளி ஒம்போதை ஜீரோ புள்ளி ஆறு ஒம்போதுன்னு போடுறேன். இப்போது இதை மட்டும் பாருங்கள், இந்த பத்தை அப்படியே வச்சுக்கோங்க. This is equal to பத்தை அப்படியே வச்சுக்கோங்க. இதை மட்டும் பாருங்கள், இது யாரோட ஃபார்முலா இது? அதாவது T half is equal to zero point six nine three two by K. ஒரு முதல் வகை வினைக்கான அரைவாழ் காலத்தோட ஃபார்முலா இது. ஞாபகம் வருதா உங்களுக்கு? ஸோ இதை தூக்கிட்டு அதுக்கு பதிலாக டி ஹாஃப்னு போடுறேன். This is equal to நம்ம இங்கே எழுதின மாதிரி பாருங்கள், வந்துருச்சு பாருங்கள், ten into T fifty percent. So இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா இதை கண்டுபிடிச்சிட்டே வந்தால் கடைசியில் எங்கே வந்து முடியுது? T into sorry ten into T ஐம்பது பர்சன்ட்டுன்னு வருது. ஸோ கொஷினில் என்ன கேட்குறாங்க, அதை தானே ப்ரூவ் பண்ண சொல்கிறாங்க. ஒரு முதல் வகை வினையின் தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி ஒன்பது பர்சன்ட் நிறைவடைய தேவையான காலம் அவ்வினை பாதி அளவு நிறைவடைய தேவையான நேரத்தை போல தோராயமாக பத்து மடங்கு. அப்போ பத்து இன்ட்டுன்னு வந்துருச்சு பாருங்க. ஸோ இதுதான் இந்த கொஷினுக்கான ஆன்சர். நம்ம இப்படி தான் ப்ரூவ் பண்ணணும். புரியுதா உங்களுக்கு? Thank you.